எல்லாமே வந்து எதையுமே ஒரு நாள் நினச்ச உடனே நடந்துடாது. நம்ம வந்து நினைக்கிற நிலையில் இல்லை, நடக்கிற நிலையில். நம்ம நிலையெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்குது. ஒருத்தனுக்கு ஒரு நினச்சா ஒரு இடத்துக்கு போயிடுவோம், ஒருத்தன் நினச்சா போக முடியாது, ஒருத்தன் நினச்சா போக முடிஞ்சாலும் அவன் குடும்பம் விடாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி தான் இறைவனோடு இறைவனை வழியில் வரவே கூடாது. என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் யாரும் வராதிங்க. இதில் நல்லா சம்பாதிங்க, பொண்டாட்டி புள்ள குட்டிக்கு போடுங்க, நல்லா அப்பா நல்லா அம்மான்னு பேர் எடுங்க. கடவுள் வழிபாடே வேணாம். போட்டுட்டு அவங்க கடைசியில் உதைக்கும் போது தான் தெரியும் பிள்ளைங்க சொத்தெல்லாம் பிடிங்கன்னு பிளாட்பாரத்தில் விடுவாங்க நம்மளை ஒரு நாளைக்கு. அப்போ கடவுள் கூட நம்மளை காப்பாற்ற மாட்டான். அதனால் நல்லா இருக்கும்போதே கடவுளை பிடிங்க, எல்லாம் செய்யுங்க. பிள்ளைய காப்பாற்று, பொண்ணை காப்பாற்று, பொண்டாட்டியை காப்பாற்று. ஆனால் கடவுளை மறந்துடாத. கடவுளை நீ மறந்தேன்னா அவன் உன்னை மறந்தானே நீ இருக்க மாட்டேங்க. அதை ஞாபகம் வச்சு நடந்துக்குங்க. மூணு ஜட்ஜி, ஒரு வக்கீல், மதுரை மேலூர் கோர்ட்லேருந்து ஒரு மாதமாக உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுற சாமி, விடையே கிடைக்கல. நான் வந்து இருக்குதுன்ற பொருளை இல்லைன்னுவேன், இல்லைன்ற பொருளை இருக்குதுன்னு, நான் ஒரு கிரிமினல் வக்கீலுன்றார் அவர். ஆனால் உங்கள் வீடியோவை ஆராய்ச்சி பண்ணுறேன்ல, எல்லா ம மதத்தினரும் இப்போ இந்து மதத்தில் இப்போ ஒரு சாமியார் பேசுகிறாருன்னா அவர் வந்து ஒன்று சிவத்தை பிடிச்சிப்பார், இல்லை பெருமாளை பிடிச்சிப்பார், இப்படி பிடிச்சிப்பார். கிறிஸ்துவம் பேசுகிறான்னா இயேசுநாதரை பிடிச்சிப்பான், முஸ்லீம் பேசுகிறான்னா நான் இவர் அல்லாவை பிடிச்சிப்பான். ஆனால் உங்கள் வீடியோ வந்து ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. நீங்கள் இங்கே பேசக்கூடாது, அமெரிக்காவில் பேசி மொழிபெயர்த்து இதை உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு போடுற ஃபோன் பண்ணார் எனக்கு. நீ போடுப்பா சாமி, எனக்கு அவ்வளோ வசதி இல்லை அப்படின்னு. ஏண்டான்னா கடவுள் இல்லை, நீ தாண்டா கடவுள்னு சொன்ன ஒரே ஒரு ஞானி நீங்கள் தான் சாமி. எல்லாரும் வேறு வத்தியத்தையோ கடவுள்னு சொல்லின்னுக்கிறான் அப்படின்னு. அதானே உண்மை. கடவுள் எங்கே வெளிவாகுது? கடவுள் எப்பாவது பேசிக்குதா? கடவுள் கோயில் கட்டிக்கினுக்குதா சொல்லு? கடவுள் எந்த வசதியாக துணி கட்டிக்கினுக்குதா? எங்கேயாவது சிலை செய்து எனக்காக அதுக்காக வச்சுன்னுக்குதா? ஒன்றும் கிடையாது. எல்லாம் மனுஷன் செய்துங்கிறான். ஏன் செய்கிறான்? மனுஷனுக்குள்ளவே கடவுளிருந்து தனக்காகவே தன்னையே செய்துக்கு வைக்குது. இது அறியாமையில் இருக்கிறான் மனுஷன். இதை தான் சொல்லிங்கிறேன், கடவுள் உனக்குள்ளே இருக்கிறாரா, உன்னை தேடுறாப்பான்னு வைக்கிறோம்.
ஆனால் நம்மளை வாழ வச்சுக்கின்னு நம்மளை ஏக்கிக்கினுங்கிற கடவுள் மேலே பற்றே இல்லை. நம்ம பொண்ணு மேலே பற்று, பொண்டாட்டி மேலே பற்று, பேரன் மேலே பற்று, பேத்தி மேலே பற்று, சொத்து மேலே பற்று. பிறந்து ஒரு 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 ஹவரில் இறந்து போகுது. தாயாலையும் காப்பாற்ற முடியல, பெத்த தாயாலையும் காப்பாற்ற முடியல, தகப்பனாலையும் காப்பாற்ற முடியல. நாற்பது வயசு ஆகி போச்சு, உடம்பு சரியில்லை, புள்ள பொண்டாட்டி எல்லாம் தூக்கி நான் ஆஸ்பத்திரிக்கு ஓடுறான், காப்பாற்ற முடியல. ஏன்? அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீ இருப்ப, நீ இல்லைன்னா அது, அது இல்லைன்னா நீ இல்லை. அப்படிப்பட்ட பொருளை நினைக்கிறதுக்கும் நம்மளுக்கு மனம் வரலை. உலகத்து மேலேயே ஆசை அலையுது. அதுக்கு தான் ஆசை, பாசம், காமம். இந்த மூணு மனுஷங்கிட்ட அதிகமாக இருக்கிற வரையும் கடவுள் கண்ணுக்கே படமாட்டான். அது அறியவும் முடியாத விஷயம். அது மூணும் அடங்க அடங்க மனம் அடங்க மனம் அடங்க அடங்க புலனடங்க புலனடங்க அடங்க கடவுளுடைய காட்சி கிடைக்கும். இதுதான் இதில் இருக்கிற விஷயம்.
நமக்குள் இருக்கும் தெய்வங்கள் எப்படி இருக்கின்றார்கள் சுவாமி?
ம் ஏக்கமாக இருக்கின்றார்கள். இந்து மத கோயில்களில் பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா சாமி சாந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா ஈட்டி கத்தி கித்தி எல்லாம் வச்சு நிற்கும். இன்னொரு கோயிலில் போனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இது எதுக்காக இப்படியெல்லாம் சித்தரித்து வச்சாங்க? கடவுள் இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா கடவுள் அப்படி இல்லை, மனிதன் அப்படி இருக்கிறான். மனிதனுக்குள்ள தானே கடவுள் இருக்கிறான்னு சொன்னேன். அந்த கடவுள் இருக்கிற மனிதன் அப்படி அலங்கோலமாக இருக்கிறான். கத்தி எடுக்கிறான், குத்துறான், வெட்டுறான், கொள்ளடிக்கிறான், பல பேரை ஏமாத்துறான். இது எல்லாமே மனித ரூபத்திலிருந்து நடக்குது. இந்த மனித ரூபம் தான் அங்கே சிலையாக இருக்குது. அதனால அந்த சிலைகளில் கத்தி கொடுத்து வச்சான், ஒரு இடத்துல சாந்தமாக வச்சான். இதெல்லாம் மனிதனை திருந்துறதுக்காக மனிதனையே வச்சு அடையாளம் காட்டுறது இல்லையா? அதனால மனிதனுக்குள்ளவே இருந்து இறைவன் ஏக்கமாக இருக்கிறான். இப்போ மூலாதாரம் அப்படின்னு சொல்கிறோம், குண்டலி உபதேசம் அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம இதில் வந்து ரெண்டாவது உபதேசம். இந்த குண்டலின்னா என்னது? என்ன உங்கள் துறையிலேருந்து ஒருத்தர் வந்தார் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னே. அவர் வந்து சித்தர்களை வச்சு படம் எடுக்கிறேன்னு சொல்லின்னு வந்தார். சரி, சித்தர்களை பற்றி கேட்குறாருன்னா சொல்லலாம் அப்படின்னு நானும் சரி வா வர சொல்லுப்பான்ட்டேன். அவர் வந்த உடனே முதல் வார்த்தையை குண்டலின்னா என்னங்கன்னாரு. என்னப்பா சுண்டல் விற்கிற மாதிரி கேட்குறியப்பான்னு. ஏன்னா குண்டலின்றது வாயால் சொல்லி எடுத்து காட்டி செய்யறது இல்லை, அனுபவ ரீதியாக அனுபவிக்கிறது. அப்போ நான் சொன்னேன், நீ என்கிட்ட சீடனாவு அப்போ தெரிஞ்சுப்பப்பா நீ என்ன. இல்லை சாமி, அதான் மூளை கதையாக வச்சுருந்தேன். நான் சொன்னேன், வேற ஆளுக்கிட்ட போய் கேளு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. அங்கே போய் கேட்டினா அவங்க சொல்லி கொடுப்பாங்க, ஒரு லட்ச ரூபாய் எடுத்துன்னு போ. ஏன்னா நீ சினிமா எடுக்க சும்மா எடுக்கல, சம்பாதிக்க தானே இருக்கிற. அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடு, அவங்க உனக்கு விழாவரியாக சொல்லுவாங்க, நீ படம் எடுக்கலாம்பான்ட்டு போயிட்டு வா சாமின்ட்டு. ஏன்னா இந்த குண்டலின்றது உடலில் என்னவாகுதுன்னா உஷ்ணமாக இருக்குது, நெருப்பாக இருக்குது.
அதனால தான் அம்மன் கோயிலுங்களெல்லாம் பூமியில் நெருப்பு மெரிப்பாங்க. பெரிய பெரிய கோயில், சிவன் கோயிலில் நெருப்பு மெரிச்சு பார்த்துக்கிறீங்களா? முருகன் கோயிலில் நெருப்பு மெரிக்கிறாங்களா? பெருமாள் கோயிலில் நெருப்பு மெரி, அம்மன் கோயிலில் ஏன் நெருப்பு மெரிக்கிறாங்க? அம்பாள் தான் பூமியாக இருக்கிறா, அம்பாள் தான் அக்னியாக இருக்கிறா. அதனால இந்த உடல் என்றது பூமி, மண் தத்துவம் தானே இது. அப்போ இந்த பூமிக்குள்ள எப்படி இருக்கிறான்னா நெருப்பாக இருக்கிறான். அந்த நெருப்பு இல்லைன்னா நீ செத்து போயிடுவ. அதே நேரத்தில் மகாவிஷ்ணு என்னவாகிறாருன்னா காத்து வடிவில் இருக்கிறாரு. அதனால்தான் பார் திருப்பாக்கடல்ல பாம்பு மேலே மகாவிஷ்ணு படுத்துங்கிற மாதிரி போட்டோ இருக்கும் இல்லையா? அந்த மகாவிஷ்ணு படுத்துங்கிற பாம்பு எதுனா உன் குடல் தான். நீர் பகுதி. இங்கே வயிற்றுல நீர் இல்லைன்னா ஒரு மனுஷன் கூட உயிராக மாட்டான், செத்து போயிடுவான். அதனால திருப்பாக்கடல், திருன்னா மூன்று, முப்பொருள் சேர்ந்த இடம் இது. இது ஒரு கடல். இந்த கடல்ல காற்று உருவாகுது. அதனால்தான் எல்லா கடவுளும் ஒரு கலருன்னா மகாவிஷ்ணு நீல கலர். அப்போ உன்னுடைய காற்று நீல கலர். அப்போ மகாவிஷ்ணு வயிற்றுல இருக்கிறார். சிவம் எப்படி இருக்குதுன்னா உச்சியிலேருந்து, இப்போ நான் பேசுகிறேன் சிவன் தான் பேசுது, நீ கத்துற சிவன் தான் கத்துது. அப்போ சப்தமாக இருக்கிறார் சிவம். அப்போ இறைவன் இப்படி இருந்து இயக்கிறான் சார்.
இன்றைய காலத்தில் மனிதர்கள் மற்றவர்களுடன் போலியான அன்பு பாராட்டுகின்றார்கள். உண்மையான அன்பு என்றால் என்ன? அதனை யார் மேல் வைக்க வேண்டும்? இறைவன் மேலா அல்லது?
இறைவனை விட்டுடுங்க, இறைவன்கிட்ட போவானா. ஏன்னா இறைவன்கிட்ட ஆயிரம் பேர் இருக்கிறான்னா உண்மையான அன்பு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இருக்கிறது கஷ்டம். ஏன்னா அவனை கும்பிட்டா என்ன வரப்போகுது? ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்கணும். இப்போ என்கிட்ட வர மத்தியானம் சாப்பாடு இருக்குது, அவர் இப்போ கும்பிட்டு வந்து என்ன சோறு போடுவாரா? போட மாட்டார். அவரே பட்னி. நீ போய் ஒரு தேங்காய் உடைச்சாதான் அவருக்கு பொழப்பு, நீ போய் ஒரு கற்பம் கொடுத்தனா தான் அவருக்கு பொழப்பு. அப்புறம் உனக்கு எப்படி கொடுப்பாரு? என்கிட்ட வந்தீங்கன்னா நான் டீ காப்பி கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன், அப்போ நான் தான் பெருசு உனக்கு, கடவுள் கூட பெருசு இல்லை. இல்லை. அதனால கடவுள் மேலே அன்பு வைக்காத, மனுஷன் மேலேயாவது முழுமையான அன்பு வைங்கய்யா. மனுஷனோட இன்னைக்கு இருக்க போறோம், நாளைக்கு செத்து போக போறோம். யாரும் எதையும் ஒரு பொடி மண்ணை கூட எடுத்து தொட முடியாது. நீ எத்தனை கோடி வச்சிருந்தாலும் எதையும் உன் கோமணம் கூட உன் கூட வராது. ஆனால் தெய்வ பக்தியும் பூரண அன்பும் தான் கூட வரும். அதனால மனுஷங்கிட்ட பழகும் போது உண்மையா பழகுங்க, இல்லைன்னா அந்த பழக்கத்தை விட்டுடுங்க. திருவள்ளுவர் சொல்றாரு, ரெண்டு நண்பர்கள் பழகுறோம், அதுல ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன். ஆனா ரெண்டு பேருக்கும் ரொம்ப நெருங்கிய நட்பு. அவன் கெட்டவனா இருந்தா என்ன, என்கிட்ட நல்ல நண்பன் தானே நான் பழகுறேன் அப்படின்னா அது முட்டாள்தானண்டான்றார்.
உண்மையான நண்பனா இருந்தீன்னா நீ என்ன பண்ணணும், அவன் அவன் செய்யற கெடுதலை நீ தடுத்து அவனை நல்லவனாக்கணும். அப்படி நீ திருத்த முயற்சி பண்ணி அவன் நல்லவன் ஆகலைன்னா அவனை விட்டு ஒதுங்கிடணும். அவன் கூட இருந்தீன்னா நீ அவனை விட அயோக்கியன்றார். அது மாதிரி நம்ம பழகும் போது எல்லாருக்கிட்டும் பழகும் போது ஒரு வித்தியாசம் தெரியும். இவன் கடைசி வரைக்கும் நம்ம கூட இருப்பான், இல்லை இவன் துட்டு இருக்கிற வரைக்கும் தான் இருப்பான் அப்படின்றது ஒரு வித்தியாசம் தெரியும். அப்படி தெரியும் போது கடைசி வரைக்கும் இவன் இருப்பான்னா, காசு இருந்தாலும் இல்லைனாலும் இருப்பான்னா அவன் கூட பழகு. இல்லை இவன் காசு கோசம் தான் பழகுறான், காசு இல்லைன்னா இவன் வரமாட்டேன்றான்னா அவனை விட்டு விலகிடு. அதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா இன்னைக்கு மனுஷனுக்கு பூரண அன்பு இல்லை, காரண அன்பு தான் இருக்குது. துரைக்கிட்ட பழகுனா என்ன கொடுப்பார், அவர்கிட்ட பழகுனா என்ன கொடுப்பார், இவர்கிட்ட சேர்ந்த ஒண்ணுமே கிடையாது, இவர்கிட்ட இவர் எங்க நமக்கு கொடுப்பார், இவர்கிட்ட சாவகாசமே வேணாம். இப்படிப்பட்ட எண்ணங்கள் மனிதனுக்கு வளர்ந்து போச்சு. அது வளர்ந்ததால பகை உருவாகுதே தவிர அன்பு உருவாகலைங்க. அதனால முடிஞ்ச அளவு அன்போட வாழ கத்துங்க. அன்புல தான் ஆண்டவனே இருக்கிறான். அன்பால செய்யற செயல் எல்லாம் கடவுளுடைய செயல் இருக்குது. அன்பால செய்யுங்க, அன்பா இருங்க, அதுதான் மனிதனுடைய செயல்பாடு. மிருகம் வந்து அப்படி கிடையாது, ஒரு இனத்தோட ஒரு இனம் சேர்க்கவே சேர்க்காது. ஆனால் மனிதன் அப்படி இல்லை. இவன் மனுஷன்றவனே மனம் உள்ளவன், மனம் உள்ளவனா அன்பு உள்ளவன். அதனால தானே நம்ம அடிக்கடி சொல்கிறோம், அன்பே சிவம் மனமே குரு அப்படின்னு. அதனால் அன்பாக இருக்க பழகுங்க, அன்பால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. உங்களுக்கு அவன் ஆப்போசிட் ஆகிறானா அவனை விட்டு விலகுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது.
சுவாமி, ஜென்மாந்திர வாசனை என்றால் என்ன? அதனை விட்டு நீங்குவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
அதுக்கு தான் யோகம் செய்யணும்னு சொன்னேன். ஜென்மாந்திர யோகம் வாசனை அப்படின்னா தாயினுடைய பாவம், தகப்பனுடைய பாவம், தாத்தாவினுடைய பாவம், தாத் பாட்டியினுடைய பாவம், நான் செய்த பாவம், இது எல்லாம் ஜென்ம ஜென்மமாக என் கூட தொடர்ந்து வருது. இது ஜென்மாந்திர வாசனை அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஜென்மாந்திர வாசனையை அழிக்கணும்னா என்ன பண்ணால் யோக பயிற்சி பண்ணணும். யோக பயிற்சியால் மட்டும்தான் அந்த ஜென்மாந்திர வாசனை அழிக்க முடியும். அதனால தான் ஒரு ஞானி சொல்கிறான், ஒரு குடும்பத்தில் ஒரு ஞானி ஆனான்னா ஏழு தலைமுறையினுடைய பாவத்தை அழிக்கப்படும். அவ்வளோ சக்தி அந்த ஞானத்துக்கு. ஆனால் வேற எதுக்குமே உங்கள்கிட்ட கோடி கோடியாக வச்சிருந்தா கூட அதுக்கு பாவம் சேருமே தவிர புண்ணியம் சேராது. அதனால அன்பை வழங்கும். யோகத்தில் எல்லாரும் உங்கள் உயிர் மேலே நினைப்ப வையுங்க, உயிர் பயிற்சி பண்ணுங்க, அது எல்லா பாவத்தையும் அழித்து உங்களை சமமாக்கும்.
ஆசை, பற்று, அகங்காரம், இந்த மூன்றுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு என்ன சுவாமி?
ம் ஆசைன்றது ஒரு எந்த பொருளை பார்த்தாலும் அதை விரும்புறது ஆசை. பற்று, அதையே விடாம பிடிக்கிறது பற்று. என்கிட்ட தான் இருக்குது, நான் மட்டும்தான் வச்சிருப்பேன்றது அகங்காரம்.
இந்த மூணுமே மனிதனுக்கு தேவையற்றது. ஆனால் இந்த மூணு தான் மனுஷன் புடிச்சின்னு திரியிறான். மனுஷனுக்கு என்ன தேவை? குடும்ப பாசம், கடவுள் பக்தி, குரு பக்தி. இந்த மூணு இருந்ததுன்னு சொன்னாவே அவன் துன்பத்துக்கு ஆளாக மாட்டான். ஆனா நீங்க கேட்ட மூணும் இருந்ததுன்னா துன்பத்துக்கு ஆளாவான் இல்லையா? அதனால அந்த ஜென்மாந்திர வாசனையை ஒழிக்கிறதுக்கு ஒரே வழி யோகம் மட்டும்தான். யோகத்தால் மட்டும்தான் அழிக்க முடியும். யோக தீ தான் எல்லாத்தையும் அழிக்கும்.
ஆனா அந்த தாவரங்களுக்கும் உயிர் இருக்கு தானே, அதையும் நம்ம வந்து பறிச்சு தானே சாப்பிடுறோம்.
எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. ஆனால் உறவுக்கு தான் தாவாரம். இப்போ ஒரு கீரை செடி போட்டு வச்சுக்கிற வீட்டில் நீ போனால் அது ஓடியாருமா உன் காலாண்ட? ஆனால் ஒரு நாய் வளர்த்தினா, ஒரு கோழி வளர்த்தினா உறவாடக்கூடிய பொருள் உயிர் இருக்குது. உறவில்லாத பொருளுக்கும் உயிர் இருக்குது. உறவில்லாத பொருள் உனக்காக படைச்சது உணவுக்காக. உறவாடக்கூடிய பொருளை நீ விட்டு விலக, உன் குழந்தை மாதிரி நினைக்கணும் அதை. அப்போ நீ நல்லவனா இருப்ப. உன் குழந்தைக்கு மட்டும் ஒரு முள்ளு குத்திச்சுன்னா துடிக்கிற, இன்னொரு உயிரை பிடிச்சி துடிக்க துடிக்க அறுக்கிற, அது எப்படி நியாயம் சொல்லு?
ம், ம்.
இதுதான் மனிதாபிமானம்ன்றது. எல்லாத்தையும் ஒரே கண்ணோட்டத்தோட பார்த்தீங்கன்னா உன் குழந்தைய பார்க்குற மாதிரி உன் மற்ற உயிரினத்தையும் பார்ப்ப. ஆனா உன் குழந்தைய அக்கறையா பார்த்துட்டு மற்ற உயிரினத்தை கொடுமைப்படுத்துறது தான் மூர்க்கத்தனம்ன்றது. அதனால அதை விட்டுட்டு நல்லதை வழங்கும்.
ஆனா இப்போ வந்து கடவுளுடைய படைப்புல தான் எல்லா உயிர்களுமே அடங்கியிருக்கு. இப்போ மனுஷங்க நம்மள பாத்தீங்கன்னா இப்போ ஆஹ் ஒருத்தர் அ- மு- அடிச்சு நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு.
கடவுள் அப்படிலாம் சொல்லலையே, மனுஷன் பண்ணின்னுக்கிறான் அப்படி.
இல்ல அவங்க சொல்லாங்கன்னு சொல்லல, ஆமா அதான் சொல்றேன், மனிதர்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ, அதை நாடே பண்ணின்னுக்குதுமா. மனுஷன் தனி மனுஷனை விட்டுட்டு ஒரு நாடே சேர்ந்து பண்ணிங்குது. இந்த நாட்டு ஆயிடுச்சு அந்த நாடு பிடிக்குது, அந்த நாட்டு ஆயிடுச்சு இந்த நாடு பிடிக்கிறது. அப்புறம் மனுஷன் ஏன் பண்ண மாட்டான் தனி மனுஷன்? அதனால அதெல்லாம் மனுஷனுடைய மனசு சம்பந்தப்பட்டது, கடவுளுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாதது.
இப்ப அதே மாதிரி தான் விலங்குகளும் பாத்தீங்கன்னா ஒரு உயிரை ஒரு விலங்கு அடிச்சு இன்னொரு உயிர் இரை தேடிக்குது.
இல்லை, இங்கதான் வித்தியாசப்படுறீங்க. மனுஷன் உனக்கு ஏன் தெரியுமா பேர் வச்சுக்குது? ஏன் உனக்கு உன்னை விலங்குன்னு சொன்னா என்ன தப்பு? அது புலி இருக்குது, கரடி இருக்குது, மான் இருக்குது, யானை இருக்குது. இதுக்கெல்லாம் தனித்தனி பேர் இல்லை. ஆனால் எல்லாத்துக்கும் விலங்குன்னு தான் பேர். உனக்கு மட்டும்தான் தனி பேர் மனுஷன்னு. ஏன் உனக்கு மட்டும் மனுஷன் பேர் வச்சுக்கணும்? இப்போ ஒரு படி நெல் எடுத்து புளிக்கிட்ட வச்சுன்னா சாப்பிடுமா? ஒரு படி அரிசி எடுத்து வச்சுன்னா சாப்பிடுமா? ஒரு கட்டு முருங்கீரை எடுத்து வச்சுன்னா சாப்பிடுமா? ஆனால் நீ சாப்பிடுவ. அதனால மிருக இனங்கள் ஒன்றை ஒன்று சாப்பிட்டு வாழும். உனக்குன்னு சில தாவாரங்கள் இருக்குது, அதை தான் நீ சாப்பிட்டு வாழணும். நீ மிருகம் மாதிரி மிருகத்தையே பிடிச்சி சாப்பிட்டு இருந்தா அதுக்கு என்ன பண்றது? நீயும் மிருகமா மாறிங்கிறன்னு அர்த்தம். இதான் வித்தியாசம்.
சரி, இப்போ மார்கழி மாதத்துல பாத்தீங்கன்னா வாசல்ல கோலம் போடுறதுன்றது ஒரு ஐதீகமா இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அதுக்கு மேல அந்த சாணம் வச்சு பூசணி பூவையும் வைக்கணும் அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்?
இப்போ பொம்பளைங்க என்ன பொட்டு வைக்கணும்னு என்ன கட்டாயம்?
முகத்தில் பொட்டியா வைக்கணும், பவுடரு ஏன் போய் சொன்ன? முகமாட்டம் முகமாக இருந்தா என்ன? இருந்தா என்னம்மா?
ஒண்ணும் இல்ல.
ஒன்றும் தப்பு இல்லையே. பெண் பெண்ணு தான், ஆண் ஆண் தான். அதை ஏன் போய் அழகுபடுத்தணும் அந்த முகத்தை? மற்றவங்க கண்ணுக்கு இதுக்கு அழகா இருக்கணும், குளிர்ச்சியா இருக்கணுன்றதுக்காக முகத்தை அழகுபடுத்துற. மற்றவன் பார்த்தான்னா உன் வீடு அழகா இருக்கிறதுக்காக வாசல்ல கோலம் போட்டு அழகுபடுத்துற. இவ்வளவுதான் வித்தியாசம். சொல்லுமா.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு கடவுள் அப்படின்னு வச்சிருக்கோம் அப்படின்னு நம்மளா வச்சிட்டு இருந்திருக்கோம் இருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கல்வியில வந்து மந்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா ஹை ஹயக்ரீவர் வழிபட சொல்றாங்க. இல்லைன்னா வந்து சரஸ்வதி தேவி கிட்ட வந்துட்டு நம்ம வந்து வழிபடணும். அதுக்குன்னே வந்து கும்பகோணத்துல வந்து சரஸ்வதி தேவிக்கு கோவில் இருக்கு, கூத்தனூர் அப்படின்லாம் சொல்லி சொல்றாங்க. இது இந்த வந்து உண்மையா? இப்போ இந்தந்த கடவுளை கும்பிட்டாதான் நமக்கு அந்தந்த பலன்கள் கிடைக்குமா?
சரஸ்வதி தேவின்னு சரஸ்வதி எங்கன்னா கோயில் கட்டிக்கிச்சா? அப்படி கட்டிக்கின்னு வந்து போய் கும்பிட்டாக்கா அது பாவம் பார்த்து இவன் நல்லா படிக்கட்டும்னு சொல்லும். மனுஷன் தானமா கட்டி வச்சுக்கிறான். இது ஒரு பிரம்மமா. மனுஷன் நான் தான் சொன்னேன், விதி என்னவோ அதான் முடிவு. அதுக்கு மேலே எந்த கடவுளாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால எந்த கோயிலுக்கு இருக்கிற முட்டாளெல்லாம் அந்த கோயில் எடுத்துமா விட்டு இல்லாமல் அறிவாளி ஆயிடுவானு. ஆகுமா? ஆக முடியாது. இது வந்து இயற்கை, இயற்கை தான்மா. நீ என்னதான் எல்லா கோவிலும் எங்கேயாவது கடவுள் வந்து எனக்குன்னு ஒரு கோவில் ராதுன்னு கட்டிக்கிச்சா? கட்டிக்காது. ஜனம் எப்போ ஒரே கோயிலை ஒரே ஊரில் நாலு இடத்துல கட்டிப்பான். ஏன்னா இவன் மனுஷனுக்கு வேறு மாட்டான், அந்த கோயிலுக்கு நான் போகக்கூடாது, இந்த கோயிலுக்கு நான் வரக்கூடாது. சாமி அந்த மாதிரி பண்ணிச்சு தனித்தனியாக கட்டிக்கிட்டாந்துச்சு. மனுஷன் பண்ணிங்கிறான், கற்பனைக்கு மனிதன் பலியாயின்னுக்கிறான். அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் உன் படிப்பு உங்ககிட்ட தான்.
அப்ப இந்த புற்று, அந்த ப- பாம்பு புற்றுக்கு வந்து நம்ம பூஜை பண்றோம், அதெல்லாம் வந்து
பாம்பு புத்து எப்போ பாம்பு போய் நோண்டிச்சு? எறும்பு நோண்டும், பாம்பு போய் பூந்துக்கும். எறும்பு தாம்மா புத்த கலரும், பாம்பு போய் புத்து கட்டாது, கட்ட தெரியாது அதுக்கு. ஆனா எறும்பு கட்டும், அதுல போய் பாம்பு பூந்துக்கும். அதனால அது பாம்பு புத்துன்னுவாங்க. அதனால பாம்பு எப்பவும் போய் கட்டிக்காது, ஒரு ஊட்ட கட்டிக்காது.
அப்ப அம்மனுக்கு வந்து நாகம் தான் உகந்தது.
ஏன் வீட்டுல வந்த விட்டுடு, வீட்டுல வந்த கொம்பு எடுத்துன்னு போற, ஏன் போற?
நாகத்துக்கு.
நாகம் தானே வந்து போட்டோமா அந்தம்மா. இது தூரம் இருக்கிற வரைக்கும் தைரியம், கிட்ட வந்துச்சுன்னா பயம். அதனால இதெல்லாம் க கற்பனைம்மா.
சார், இப்போ அதே மாதிரி பரிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ சிலர் வந்து அவங்க வந்து அவங்களோட பண வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய பூஜை பரிகாரமும் இருக்கு அப்படின்றலாம். ஏன்னா இப்போ ம்.
ஆமா, ஒருத்தர் ஒரு ஐயர்கிட்ட போனீங்கன்னா கணபதி ஹோமம் நடத்தணும்னு சொன்னீங்கன்னா வீட்டில் ஒரு ஐயர் சொல்லுவார் ஐயாயிரம் ரூபாய் ஆகும்னு வரும். இல்லைங்க கொஞ்சம் நல்லா ஆடம்பரமாக பண்ணணுங்க, துணிமணிலாம் வச்சு பண்ணணுங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபான்னு வரும். அப்போது மனுஷனுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் சாமி கும்பிட்டுங்கிறீங்க. சாமி வசதிக்கு ஏற்ற மாதிரி மனுஷன் கும்பிடல.
அதனால அதெல்லாம் மனுஷனுடைய கற்பனைக்கு அவனுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி வழிபட்டுன்னுக்கிறான்.
ஸோ இப்போ சிலர் வந்து அவங்க தொழில் நடக்கிற இடத்துலாட்டம் அவங்களுடைய அந்த அஹ், கல்லா அப்படின்ற அந்த ஒரு கேஷ் கவுண்டர் வந்து இந்த பக்கம் தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும்.
ஆமாம், இப்படி தான் வைக்கணும், அதில் ஒரு தகுடு வைக்கணும், பாய் குத்த தகுடு ஒன்று வச்சோம்னா வச்சுட்டா பணம் தானாகவே வந்து கொட்டும். ஏம்மா நான் எத்தனையான தகுடு வாங்கி வந்து வச்சிருமா, துட்டு கொட்டுட்டோம் ஆசிரமத்தில், என்ன ஒரு பத்து பைசா வரமாட்டேங்குது. வந்த துட்டெல்லாம் பில்டிங் கட்டி ஆகி போச்சு.
ஸோ
மனிதனுடைய ஆசைமா அதெல்லாம். இப்படி வச்சா நல்லா இருக்கும், அப்படி வச்சா அப்படி ஆகிடும். எவன் அவன் எத்தை சொல்கிறானோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருது. இப்போ போன் வந்தது எனக்கு, எங்கள் பையன்கிட்டேருந்து ஒரு போன் வந்தது. நாளைக்கு கடைக்கால் நோண்டுறதுக்கு பூஜை போடணும், ஐயரை வச்சு பூஜை போடணுமா இல்லை நம்மளே பண்ணலாமான்னு. ஐயர் வேணா தயிர் வேணா நானே வரேன்டான்னு. ஏன் சொல்கிறேன்னா மனிதனுடைய எண்ணம் அது. எப்பவுமே ஒரு விஷயத்தை நான் செய்தால் அது நல்லா இருக்காது. நான் செய்ய வேண்டிய விஷயத்தை இன்னொருத்தர் செய்யும் போது அது சிறப்பாக இருக்கும். அதுக்காக இதெல்லாம் பண்ணுறதை தவிர இது எதுவும் தப்பு இல்லை, எதுவும் ரைட் இல்லை.
ஸோ இப்போ வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி சொல்றது, இந்த பூஜைக்கு வந்து இ- இது இப்படி தான் இருக்கணும், இந்த இத்தனை முகம் வச்சு தான் விளக்குகள் வந்து ஏற்றணும் அப்படிலாம் சொல்லி அதை வந்து பண்ணுவோம். எதுவும் நடக்கலைன்னா நம்ம இப்படி பண்ணலை அதனால தான் வந்து இல்லை.
பத்து முகம் வச்சு எப்போனா விளக்கு கொளுத்திக்கிறீங்களா? பத்து முகம் வச்சு விளக்கு கொளுத்திக்கிறீங்களாம்மா?
ம்.
அஞ்சு முகம் வச்சு தான் கொளுத்துவீங்க. அஞ்சு முகம் வச்சு கொளுத்துறது உன்னை வச்சு கொளுத்துறது தான் அது. அஞ்சு பஞ்சபூதத்தை வச்சு கொளுத்துறது தான்மா அது.
அப்போ வந்து நீங்க மனிதன் எப்படி இருக்கணும்னு சொல்றீங்க? காமனா இப்படிதான் பண்ணணும், இதுதான்.
மனிதன் நல்லவனா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் சொல்லுவேன். அன்பா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு ஆதரவா இருக்கணும், தர்மத்தை பண்ணணும். அவன் தான் முழு மனுஷன். கோடி கோடியா நீ வச்சிருந்தாலும் ஒரு புடி மண்ணு கூட உன் கூட வர போறதில்லை. ஆனால் நீ தர்மத்தை பண்ணினா உனக்கு நல்ல பேரும் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். இதை தான் நான் சொல்லிங்கிறேன் எல்லாருக்குமே. நல்லதை செய்யுங்க, நாலு பேருக்கு நல்ல பேர் எடுங்க, புண்ணியம் தவறும் பேரும் வரும். நீ எத்தனை கோடி வச்சிருந்தீனாலும் ஒரே ஒரு உன் கோமணம் கூட உன் புடவை கூட உன் கூட வராது. நீ ஒரு பெரிய பணக்காரன், இல்லாத பட்டும் ஆழக்கரிசி சோறு தோன்றான். நான் பெரிய பணக்காரன், ஒரு மூட்டை சாப்பிடுவோம், நான் சாப்பிட முடியுமா? முடியாது. அவனும் உனக்கும் அதான் அளவு. அதனால வாழ்க்கைன்றத பிறர்கிட்ட அன்பு பாராட்டி வாழ், அகங்காரத்தை காட்டி வாழாத. அகங்காரத்தை காட்டி வாழ்ந்தீங்கன்னா உனக்கு தான் ஆபத்து. அன்பை காட்டி வாழ்ந்தீங்கன்னா உனக்கு புண்ணியம். நாலு பேருக்கு உனக்கு பத்து ரூபா சம்பாரிச்ச, அஞ்சு ரூபாய் நீ உன் வீட்டுக்கு எடுத்துக்கோ, அஞ்சு ரூபாய் தர்மத்தை பண்ணு, அது உனக்கு நல்ல பேரையும் கொடுக்கும், புண்ணியத்தையும் காட்டும். இதான் நான் சொல்றது மனுஷனுக்கு.
இப்போ வீட்ல வந்து ஸ்லோகன் சொல்றோம், மந்திரங்கள் சொல்றோம், இதனால எதுவும் வந்து மாறுதல் நடக்குமா?
ஒரு மாறுதலும் இருக்காது, உன் மனம் ஒருமைப்படும். அதுக்காக சொல்றது தான் மந்திரம்.
ஓகே.
நீ மந்திரம் சொன்ன உடனே சாமி வந்து உன் பக்கத்தில் உட்காந்துக்காது. நீ மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லி வச்சுக்கிறது எதுக்காகன்னா, உன் மனம் நாய் அலையிற மாதிரி அலையாம ஒரு நிலையை அந்த தெய்வத்து மேலேயே ஞாபகம் வர்றதுக்காக ஸ்லோகம் போகணும். இல்லைன்னா உன் மனசு நிற்காதுன்றதுக்காக தான் ஸ்லோகங்கள். ஸ்லோகம் சொல்றதால உன் பக்கத்தில் கடவுள் வந்து உட்காந்துக்க மாட்டார். ஏன்னா நீ சொல்றது கேட்க மாட்டார், கடவுளுக்கு கேட்காது. எங்க இருக்கிறார் கடவுள்னே தெரியாது, எங்கன்னு ஸ்லோகங்கள்.
சொல்லுமா.
கரெக்ட். இப்போ நம்ம கோயிலுங்களுக்கு போறதே வந்து நம்ம வந்து மனசை நிம்மதி அடையணும், சந்தோஷமா இருக்கணும் தான். ஆனா அங்கேயுமே நம்மளுடைய பிரச்சனைகளை தான் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கோம்.
இல்லைம்மா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடலான்னு போனால் நிம்மதி கிடைக்கும். கோவிலுக்கு போகிறது அடுத்தவன் நம்மளை பார்க்கணுன்னு தானே மேக்கப் பண்ணின்னு போகிறோம். அப்புறம் எங்கே அங்கே அமைதி கிடைக்கும்? அவங்க என்ன புடவை கட்டிங்கிறாங்க, அவன் என்ன வேஸ்ட்டு கட்டிங்கிறான், அவன் எவ்வளோ நகை போட்டுங்கிறான், அந்த மாதிரி எவ்வளோத்தையும் சைன் போட்டோம், இதை தானே பார்க்குறான். சாமியை எங்கே பார்க்குறான்? அதனால் அமைதி கிடைக்காது.
நம்ம ஐயா சொல்லுவார், அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்லுவார். இது வரைக்கும் ஐயா வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு உபதேசம் கொடுத்துருப்பாரு.
ம் ம்
ஒரு பத்தாயிரம் சீடர் இருப்பாருங்க. அப்புறம் இன்னைக்கு பார்த்தா ஆன்மீகவாதி யாருமே இந்த மனம் பற்றி யாரும் தெரியாது.
ம்
மனம் தான் குருன்னு இது வரைக்கும் யாரும் சொன்னதும் கிடையாது. எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆச்சு, இது வரைக்கும் நான் கேட்கவும் கிடையாது. இது வரைக்கும் குறைந்தபட்சம் எவ்வளோ இருக்கிற குருமார் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் யாரும் சொல்லி கொடுத்ததும் கிடையாது.
ம் ம்
அன்பே சிவம் மனமே குருன்னு சொல்கிறாங்க. இந்த குருன்னு சொல்லி கொடுத்தாரு அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரா குருன்னு இது மாதிரி தெரியுமா உங்களுக்கு? அப்போ அந்த மனம் குருவா, சொல்லி கொடுத்த அவரு குருவா, யாரு குரு? இதில்?
கரெக்டு தான். ஐயா சொல்லுவார், எல்லாரும் வந்தாங்க, ஐயா உங்கள் பேச்சை கேட்டு தான் சார் வந்தோம். ஆனால் ஐயா சொல்ல மாட்டார், இந்த கதையெல்லாம் இங்கே வந்து சொல்லாத, நான் காலங்காலமாக பேசின்னு தான் இருக்கிறேன், உனக்கு உன் மனம் சொன்னதுக்கப்புறம் தான் இங்கே வந்த. காலங்காலமாக சொன்னான், ஒரு நாள் என்ன பண்ண, நல்லா தான் பேசுகிறாரு, அவருக்கு என்ன போச்சு, இங்கே படுறவனுக்கு தானே தெரியும் அப்படின்னு கேட்டால் கூட என் கடமையை நோக்கி போயினே இருந்துட்டேன். ஆனால் அங்கே ஊரில் உதச்ச ஒன்ன பிறகு தான் நமக்கு கொஞ்சம் புத்தி வருது. எது அப்போ தான் சொல்லுது, அன்றைக்கி ஒரு பெரியவர் சொன்னார், கேட்டுட்டு போயிட்டடா. யார் மாணிக்கவாசகர் கூட அப்படி தான் சொன்னார். இறைவன் வந்து வாப்பான்னு கூப்பிட்டா கூட ராஜா ஒரு வேலை கொடுத்தாரு, நான் போய் முடிச்சுட்டு வரேன்னு போனார். ஆனால் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அங்கே அவர் இல்லை, அதனால் அவர் புலம்புறாரு, ஏன்டா எனக்கு தான் புத்தி தெரியல, புத்தி இல்லாத மடையன், எல்லாரும் மாதிரி நானும் வாழ்ந்துட்டேன், உனக்கு தான் நீ தான் பெரிய ஆளாச்சே, என் தலையில் ஒரு கொட்டு கொட்டி துள்ளி திரிந்த வயதிலே என்னை துடுக்கடக்கி அப்படின்னு பட்டினத்தார் சொன்ன மாதிரி என் மண்டியில் ஒரு கொட்டு கொட்டி என்னை உட்கார வச்சு நான் தாண்டா வந்துக்கிறேன், நீ ஏன்டா ராஜா சொன்ன எல்லாருக்கும் ராஜா நான் தான் அப்படின்னு நீ புரிய வச்சிருந்தேன்னா நான் அன்றைக்கே உக்காந்துருப்பேனே அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம்? இறைவன் வந்து கூப்பிட்டால் கூட எனக்கு நல்லது கெட்டதெல்லாம் புரியாது. மாணிக்க வாசகர் கூட அவர் மனம் புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்தார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் மனமும் சொன்னதுக்கு அப்புறம் தான். அப்போ முதல் குருவே அவங்க அவங்களுக்கு அவங்க மனம் மட்டும்தான். ஐயா வந்து பாடம் கொடுத்துனே இருக்கிறாரு. எங்களை பற்றி பாடம் வாங்கினியா வாங்க போறியா எந்த கேள்வியும் கேட்டதே இல்லை. அப்போ அவர் முடிவில் எவ்வளோ தெளிவாகிறார் பாருங்க. ஊருக்கு சொன்னது தான் வீட்டுக்கும். ஊருக்கு ஒன்று சொல்லிட்டு வீட்டுக்கு போய் டேய் வாடான்னு கூப்பிட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கும் என் மனம்தான் குரு, அவரோட சாட்சி. ஊருக்கு என்ன சொன்னனோ அதுதானே பிள்ளைக்கும். அந்த பிள்ளைக்கும் மனம் சொல்லும். அந்த மனம் சொல்ல பிறகு அவன் வருவான், அவன் சொன்ன பிறகு நான் பாடம் கொடுப்பேன்.
அவர் ஒரு கோடு போட்டார்னா அதை விட்டு தாண்டினதே கிடையாது. எல்லாருக்கும் அதான் லிமிட்டு. வந்தியா வேலையை பற்றியா போய்கினாரு. அப்போ நாங்கள் கூட ஐயா பாடம் கொடுக்குறீங்களான்னு கேட்டதுக்கப்புறம் தான் இப்போவாது இந்த மரமண்டிக்கு புத்தி வந்ததேன்னு அந்த சிவபெருமான் சொன்ன மாதிரி நமக்கு சொல்லி அதுக்கப்புறம் பாடம் கொடுத்தாரு. பாடம் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட நாலு மாதம் ஆயிடுச்சு சாமி, ஆறு மாதம் ஆயிடுச்சு சாமி நாங்கள் சொன்னதே கிடையாது. அனுபவத்தை மட்டும்தான் சொல்லுவோம். பாடம் வாங்கலாமான்னு கேட்டதே கிடையாது. அனுபவத்தை சொல்லுவோம். அனுபவத்தை சொல்லும்போது சரி போ போ போன்னுவார், அவ்வளோதான் சொல்லுவார். அதுக்கு மேலே போக மாட்டார். அது வந்துட்டோம்மா இப்படி சொல்லினே இருப்பாரே தவிர என்னைக்காவது ஒரு நாள் அவராக கூப்பிட்டு என்ன பாரு, சரி அடுத்த பாடம் வாங்கிக்க போன்னுவார். அப்போது நாம் சொன்ன அனுபவங்களை அவர் புரிஞ்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் இவன் தகுதியாக வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவான், இந்த தகுதி உனக்கு வந்துச்சுன்னு அவரு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பாடம் வாங்கினே சொல்லுவார். அதுக்கப்புறம் தான் நாங்களே பாடம் வாங்குவோம். சில பாடம்லாம் வருஷக்கணக்கு ஆகிப்போச்சு. அவராக வாங்குனதுக்கப்புறம் தான் வாங்கிக்கிறோம். சில பாடங்கள் அவராக கூப்பிட்டு பாடா அப்படின்னு கூப்பிட்டு கொடுத்த பாடம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறான் சாமி, ஐயா ஆறு மாதம் பொறுத்து வாங்கிக்க சொன்னார், ஆறு மாதம் ஆயிடுச்சு, கொடுக்குறீங்களா இல்லையா? இதில் ரெக்கமெண்ட் வேற, சாமி சொல்லுங்க சாமி அப்படின்னு. இது அப்படி இல்லை. இது குருமார்களுக்கு தெரியும். நம்ம நாம் என்ன பண்ணோம், மாதம் மாதம் வரோம், சரி மாதம் மாதம் வர முடியல ஃபோன்லையாச்சும் சொல்லணும், சாமி பாடம் பண்ணுறேன் எனக்கு இப்படிலாம் இருக்குது அப்படின்னு உங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது நாம் அது சரியா தப்பா, சாமி இன்னும் வேணாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இல்லை சாமி நீங்கள் அடுத்த மாதம் வந்து பாடம் வாங்கிக்கணும் நாம் சொல்லினால் மட்டும்தான் நீங்கள் பாடம் வாங்குனீங்கன்னா நீங்கள் சிறந்த சீடர்கள். எவ்வளோ பேர் வர போகிறீங்கன்னு தெரியல அந்த மாதிரி. இப்போ இது புரிஞ்சுதுங்களா? முதல்ல குருன்றது ஒவ்வொருத்தரோட மனம்தான். அதுக்கப்புறம் தான் அந்த மனசை வச்சு தான் குரு ஒரு ஆட்டத்தை ஆரம்பிக்கிறார். எதுக்குமே உதவாத நம்ம என்ன பண்ண, இங்கெல்லாம் நிறைய பேர் இந்த ரசத்துக்கு புளியை கரைப்பாங்க. புளியை கரைச்சி கரைச்சி கரைச்சிட்டு அந்த எசன்ஸ் எல்லாம் ரசத்துக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அந்த சக்கையை பிழிஞ்சு அப்படி தூக்கி போடுவாங்க. அது எதுக்குமே உதவாது இதுக்கப்புறம். அந்த மாதிரி இந்த உலகமும் நம்ம குடும்பமும் நம்மளை சாறு இது வரைக்கும் பிழிஞ்சு அந்த ரசத்தில் இருக்கிற இது மாதிரி எடுத்துட்டு இது இதுக்கு மேலே உதவாதுன்னு போட்டு நிறைய பேர் வந்துடுவாங்க. அந்த உதவாத போன அது மாதிரி. ஆனால் உதவாத போனால் கூட என்னை நம்பி நீ வந்துட்ட, உனக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னவர் தான் குரு. அவர் தான் சாமி உண்மையான குரு. இந்த உலகத்துல இப்படி ஒரு குருமாரை பார்க்கவே முடியாது. ஏன்னா இவர் மட்டும்தான் ஒரு ஆசிரமத்துக்கு வந்துட்டோம், வந்துட்டா ஆ வாங்க வாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இந்த விட்டு வெளியவே போகக்கூடாது அப்படின்னு தான் நிறைய ஆசிரமம் இன்ன வரைக்கும் நடந்துனுக்குது. உள்ளே வந்துட்டா வாழ்நாள் உள்ளே வச்சிருவாங்க, அரசு தான் வாழ்நாள் சிறை மாதிரி. ஆனால் இங்கே ஒரு இடம் மட்டும்தான், வந்தியா கற்றுக்கினியா போய்க்கினே இரு, போய் வீட்டில் போய் பண்ணு அப்படின்னு சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? உங்ககிட்டேருந்து இது வரைக்கும் எதையும் எதிர்பார்க்கவே இல்லை அவர். நீ என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்தை ஏறி இறங்கி எதிர்பார்த்து வந்திருக்கிற, அதை நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். உனக்கு அதுக்கான பக்குவம் இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயம். என்னை நம்பி வந்ததுனால உன்னை நம்பி நான் கொடுக்குறேன்.
ஆனால் உனக்கு பக்குவம் இல்லைன்னா கூட அதை நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா அவர் குருவாகவும் அவர் உங்கள் மனமாகவும் இருந்து உங்களை வழி நடத்துவார். இது சத்தியமான உண்மை. சொல்லுங்க.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின்னருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.